ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சிவம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனி பேச்சு ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, அதே நேரம் ஆங்கில தேதி 4/8/2025 முதல் அதே நேரம் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல. குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு 2008 ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து 2025க்கு அப்புறம் தான், 24க்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து 2024 வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு 40, 45 வயசு, 50 வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன்பட்டார் நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த உங்கள் சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன். தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாதக்கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்மா எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால 1க்கு 2 தாரம் ஆகிப்போகும். அப்ப 10க்கு 10 பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிக்கிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்கள் எதிர்கால பலனை இந்த பிரம்ம 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? மகர ராசிக்கு இந்த வார பலன்கள் ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, ஆங்கிலத்திற்கு 4/9 4/8 4/8/2025 முதல் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய ஆங்கிலத்தினுடைய அந்த ஒரு வார பலன்கள். இப்ப இந்த ஒரு வாரம் என்பது அனுஷத்துல ஆரம்பிச்சு கேட்டையில முடியுது. அனுஷ நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு கேட்டையில முடிகிறது. இப்ப மகர ராசிக்கு அனுஷத்தில் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் ஆரம்பிக்குது அனுஷ நட்சத்திரம். அப்போ இந்த வாரம் தொடங்கும் போதே அதான் நல்லா கவனிக்கணும், மகர ராசிக்கு 11ஆம் இடம் தான், அங்கே தான் அனுஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய விருச்சக ராசி. மகரத்துக்கு 11ஆம் இடம். அப்போ இந்த வாரம் தொடங்குற முதல் நாள் வந்து அனுஷத்தில் ஆரம்பிக்குது, கேட்டையில் முடியுது. புரிஞ்சுட்டீங்களா? அனுஷம் அதுக்கப்புறம் கேட்டேன், அனுஷத்துக்கு அப்புறம் கேட்டையில் ஆரம்பிக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக அந்த ஆரம்பிக்கும் போதே ரொம்ப அமோகமான நல்ல யோகத்தோட இந்த வாரம் உங்களுக்கு மகர ராசிக்கு ஆரம்பிக்கிறது. எப்பொழுதுமே வந்து தனஸ்தான காலச்சக்கரத்தின் 11ஆம் அதிபதி லாப காலச்சக்கரத்தின் 11ஆம் அதிபதி உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருந்தா கண்டிப்பா வந்து தனம், வருமானம், முன்னேற்றம், எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. குடும்பத்துல தான் ஏதாவது ஒரு பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளதான் பிரச்சனை. குடும்பத்துங்க பெரியவங்களால, மூத்த சகோதரர்களால பிரச்சனை, சொத்துக்களால பிரச்சனை, மூத்தவங்களால பிரச்சனை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரம் ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றம், ஒரு தொழில் மாற்றம், இடமாற்றம், முன்னேற்றம், நிச்சயம் முன்னேற்றம், அதுல வந்து மாற்றம் இல்லை. மகர ராசிக்கு இப்ப என்னன்னா பயணம் இடமாற்றம், பயணம் இடமாற்றம், முயற்சி முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் கண்டிப்பாக ஒரு தொழில் உத்தியோகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய நிலை, வேலை வாய்ப்பை வேலை உத்தியோகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய நிலை, அதில் முன்னேற்றம் பெறக்கூடிய நிலை, உயர் பதவி பெறக்கூடிய நிலை, செய்கின்ற எந்த ஒரு வாய்ப்புகள் அதிகமாக, ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய நிலையில் மகர ராசிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதில் வந்து சந்தேகம் இல்லை. ஏன்னா மகரத்துக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்தில் குருவோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு அதிகாரத்துவம் அந்த பதவி பெறுவதோ, ஒரு தொழிலில் ஒரு தைரியத்தோட ஒரு தொழில் ஈடுபட்டு வெற்றி அடைவதோ, ஒரு சாதனை படைப்பதோ, யாரும் செய்ய முடியாத சாதனைகள். ஏன்னா காலச்சக்கரத்தின் 3ஆம் இடத்தில் வந்து முயற்சிகள் வெற்றி அடையும். காலச்சக்கரத்தின் காலபுருஷனின் 3ஆம் இடத்தில் அந்த குருவும் சுக்கிரன் இருப்பது மகரத்துக்கு 6ஆம் இடம் என்றால் பலவிதமான தைரியத்துடன் எல்லா வித துறைகளிலும் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். சரிங்களா? அடுத்து அந்த மகரத்துக்கு 7ஆம் சப்தமஸ்தானத்துல வந்து சூரியன் இருக்கிறார். சப்தமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறார். அப்ப சப்தமஸ்தானத்துல சூரியன் இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலங்கள், நண்பர்களால் ஒரு பிரகாசமான எதிர்காலங்கள், ஒரு கூட்டு அமைப்பினால் ஒரு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் ஒரு கூட்டு அமைப்பாக செய்யக்கூடிய தொழில்களை வந்து வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். கூட்டு அமைப்பு. ஒரு சினிமா எடுத்துங்க, ஒரு சினிமா ஒரு கூட்டு அமைப்பு தான், தனித்து யாரும் அதில் வெற்றி பெற முடியாது. அந்த மாதிரி ஒரு கூட்டு அமைப்பு, ஒரு கூட்டு தொழில், இதில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஆக இப்போ என்ன வந்து எல்லாமே வந்து எல்லா காரியமும் நல்லா தாங்க நடக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காசு பணம் வர மாட்டேங்குது, பிரச்சனைகள், பணம் முடக்கம், வருமான முடக்கம், ஏமாற்றம், அக்கம் பக்கத்தில் பலவர்களே பணத்தை வாங்கிட்டு சில ஏமாற்றம், டாக்குமெண்ட்ல ஒரு ஏமாற்றம், இப்படிப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா மகரத்துக்கு 6ஆம் இடத்துல குரு இருந்தா சில பிள்ளைகளால ஏதாவது ஒரு பிரச்சனை, பிள்ளைகளால் ஏதாவது பிரச்சனை, நான் அந்த அதுக்கு போறேன் இதுக்கு போறேன் அப்படின்னு எங்கேயாவது போய் தேவையில்லாத செலவு இழுத்துட்டு வந்துடுவாங்க பிள்ளைங்க, அப்படிப்பட்ட பிரச்சனைகள். சரிங்களா? இருந்தாலும் இப்போ உங்களுடைய தடைகள், உங்களோட முன்னேற்ற தொழில் முன்னேற்ற தடைகள் மாறி இருக்கு. வருமானங்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு வாரமாக எத்தனையோ பிரச்சனைகளாக சரியாகி ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய வாரமாக அமைந்திருக்கிறது. அதில் வந்து மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா குரு சுக்கிரன் வலிமை, கிரக மாளிகா யோகம் இதுக்கு பேர். பாருங்க, மிதுனத்தில் 6ஆம் இடத்துல தைரியம், அதாவது ஒரு கடுமையான ஒரு போட்டிகள் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய குரு சுக்கிரன். தொழில் போட்டிகள், உத்தியோக உயர்வுகள், உத்தியோகத்தில் ஒரு திறமையை காமிக்கிறது. நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அது நம்மளோட திறமையில காமிக்கிறது. அடுத்து இந்த மிதுனத்துக்கு அடுத்து சூரியன் புதன், சூரியன் புதன் இருக்கக்கூடியது. சூரியன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது மிதுனத்துக்கு அடுத்து சூரியன் புதன். புதன் இருந்தால் கம்யூனிகேஷன், சினிமா துறை, அரசியல் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெற, அரசியல் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சூரியன் புதனும் சேர்ந்தால் புத ஆதித்யா யோகம், கூட்டு வெற்றி. அடுத்து கடகத்து, அதாவது மிதுனம் கடகம் சிம்மம், சிம்மத்தில் கேது, அடுத்து கன்னில செவ்வாய், கிரக மாளிகா யோகம். கிரக மாளிகா யோகம் இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படும்.
சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பொதுவான பலன். பிரம்மன் வந்து உங்க தலையெழுத்து உங்க ஜாதகம்னு ஒன்று எழுதியிருக்கார். நான் இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எப்படி சரி பண்ணலாம், உங்கள் தொழில் தொடங்கலாமா, இல்லை நல்ல வேலை கிடைக்குமா, பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு இருக்கா, அந்த அவங்க எதிர்பார்த்த அவங்க விரும்புகிற திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைக்க முடியுமா, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சொத்தில் உள்ள பிரச்சனைகள் எப்போ சரியாகும், அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எப்படி சரியாகும், இந்த உறவுகள் வந்து மாமே மச்சான் இவங்களால் வந்து என்னென்னமோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அவங்களால வந்து அவங்களுக்கு நல்லபடியாக நடக்க முடியல, அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க, இதெல்லாம் எப்படி சரியாகும், சுய ஜாதகத்தின் மூலம் அதற்கு ஒரு நல்ல தீர்வு, குலதெய்வ வழிபாடு, எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம், இப்படி ஒரு சிறப்பான விதிகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஜாதகத்தில் இருக்குது. பிரம்மன் உங்கள் தலையெழுத்து இருக்கு, அதுக்கான பிரச்சனை தீர்வும் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அது சுய ஜாதகத்தை பார்த்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு அமைத திருப்தியாக உட்காந்து பலன் சொல்லும்போது நீங்கள் அனுப்பின காப்பி என்கிட்ட ஒன்று இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். பலன் சொல்லும்போது நான் அப்படியே தெளிவாக ஒவ்வொரு விளக்கமும் கொடுத்துட்டு இருப்பேன். திருப்தியாக இப்படி ஒரு விளக்கம் எங்கேயும் கேட்டதில் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். ஏன்டா இந்த ஆளை பார்த்தோம் அப்படின்ற ஒரு வேதனை வந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு ஜனன ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அதுக்கான நீங்கள் உங்களுடைய தெளிவான ஒரு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும், எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்றதான் ஒரு தெளிவாக சொல்லக்கூடியது. இப்போ உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பெருமாளை வழிபடக்கூடிய நிலை, பெருமாளை வழிபடக்கூடிய நிலை, பெருமாளை நீங்கள் இங்கிருந்து நான் சொல்கிறது பெருமாளை வழிபட்டுக்கலாம், அடுத்து அம்பாளை வழிபட்டுக்கலாம். பெருமாளை வழிபட, அம்பாளை வழிபட, இந்த இரண்டு தெய்வங்களை நீங்கள் சமயபுரம் மாரியம்மன். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து குடும்பத்தில் இருக்க பிரச்சனைலாம் திரும்ப சமயபுரம் மாரியம்மன் இந்த மாதிரி ஒரு அம்பாளை வழிபட்டுக்கலாம். சரிங்களா? ஆக நல்லா உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து திருப்தியாக நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.